ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து பதினாலாம் தேதி பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தைப்பொங்கல் வருது. ஸோ வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு சரியான நேரம் என்ன, அதெல்லாம் பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், காணும் பொங்கல் இதெல்லாம் பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து பொங்கல் கொண்டாட போகிறீங்க அப்படின்னா உங்கள் எல்லாருக்குமே தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் பயனுள்ள தகவல்களை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து நாளைக்கு வந்து நம்மளுக்கு வந்து போகி பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாளை மாலை ஒரு ஏழு மணிக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் வீடை வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பழைய பொருட்கள், ஏதாவது வேண்டாத காகிதங்கள், பழைய துணி, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வந்து சேர்த்து வச்சுருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நாளைக்கு வந்து போட்டு நீங்கள் வந்து போகியை வந்து கொண்டாடுங்க. அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்திற்கும் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து படையல் போட்டு குலதெய்வத்தை வந்து வீட்டிற்கு வந்து அழைக்கக்கூடிய நாள் தான் இந்த போகி பண்டிகை. இந்த போகி பண்டிகையில் வந்து நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் எரித்து நம்மளோட பூமியை வந்து மாசுபடுத்தாமல் எல்லாம் சேஃபாக வந்து கொண்டாடுங்க. அதே மாதிரி இந்த போகியில் வந்து கண்டிப்பாக போகியோட அர்த்தம் என்ன இல்லை உங்களுக்கு தெரியும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். ஸோ அதே மாதிரி நம்ம மனசில் இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள்லாம் அழித்து ஒரு நல்ல எண்ணத்தை நம்ம வந்து கொண்டு வருவோம். இதே மாதிரி போகி பண்டிகை நீங்கள் வந்து நாளைக்கு வந்து கொண்டாடுங்க. உங்கள் தெய்வங்களுக்கு வந்து குலதெய்வங்களுக்கு வந்து பிரசாதம் வந்து செஞ்சு வைங்க. பச்சரிசி சாதம் செஞ்சு அதுக்கு மேலே வாழைப்பழமும் சர்க்கரையும் வைத்து படையல் வைக்கலாம். அதே மாதிரி இளநீர் வைக்கலாம். நிறையவங்க வந்து கலச வழிபாடு வந்து செய்வாங்க. குலதெய்வத்தை வந்து பெண் தெய்வமாக இருந்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து வீட்டிற்கு அழைப்பதற்காக இந்த வருடம் முழுவதும் நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்கணும்னு சொல்லி அவங்க வந்து இந்த கலச வழிபாடு செய்வாங்க. ஒரு செம்பில் வந்து தண்ணீர் எடுத்து அதில் கொஞ்சம் மஞ்சள் போட்டு அதுக்கு மேலே வேப்பிலை வைத்து கலச வழிபாடு வந்து செய்வாங்க. இல்லாதவங்க வந்து அவங்களோட குலதெய்வத்தின் பெயரை சொல்லி அவங்களுக்கு வந்து பூஜைகள் பண்ணி அவங்கள வந்து வீட்டுக்கு வந்து அழைப்பாங்க. இந்த மாதிரி நாளைக்கு வந்து போகி பண்டிகை வந்து நம்மளுக்கு வந்து நிறைவடையும். மறுநாள் காலை வந்து பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நம்மளுக்கு வந்து தைப்பொங்கல். ஸோ அந்த தைப்பொங்கல் வைக்கிறதுக்கு சரியான நேரம். நிறைய பேர் வந்து சூரிய பொங்கல் வந்து வைப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறவங்க வந்து எத்தனை மணிக்குள்ளே வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஆறு மணிலேருந்து சாரி அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வந்து வச்சு முடிச்சிருங்க. சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த சூரிய பொங்கலை வைத்து சூரிய பகவானுக்கு வந்து படைக்கணும். அதனால தான் அதை வந்து சூரிய பொங்கல் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இல்லைங்க எங்கள் வீட்டில் காலையில் பசங்கள்லாம் எழும்ப மாட்டாங்க, நாங்கள் எழும்புறதுக்கே லேட் ஆகும் அப்படிங்கிறவங்க வந்து எத்தனை மணிக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை மணிக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறு மணிலேருந்து எட்டு ஐம்பது வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். அதுக்கும் மேலே நாங்கள் வந்து முழிக்கிறதுக்கே எட்டு மணி ஆயிரும், அப்புறம் நாங்கள் குளித்து கிளம்பி அதுக்குள்ளே ஒம்பது மணியே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு கேட்குறவங்க இருக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கும் ஒரு டைம் இருக்குதுங்க. ஒரு பத்து முப்பத்தைந்து போல் தொடங்கி பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து இந்த பொங்கலை வந்து வைத்து முடிக்கணும். ஸோ வந்து தைப்பொங்கல் வைக்கிறதுக்கு மூணு டைம் வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். சூரிய பொங்கல் வைக்கிறவங்களுக்கு ஒரு டைமும், லேட்டாகி எழு எழுந்திருக்கிறவங்களுக்கு இரண்டு நேரங்களும் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த டைம் வந்து கரெக்டாக இருக்குதோ அந்த டைம் பார்த்து நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து மறுநாள் வந்து மாட்டுப்பொங்கல் வந்து கொண்டாடுவோம். மாட்டுப்பொங்கலுக்கும் நம்மளுக்கு வந்து நிறைய தொடர்புகள் இருக்குது. விவசாய மக்கள்லாம் மாட்டுப்பொங்கல் வந்து இப்போவும் கொண்டாடிட்டு தான் வராங்க. மாடுகளுக்கு நன்றி சொல்லும் விதமாக அவங்க வந்து அறுவடைக்கு வந்து மாடுகளை வந்து உபயோகப்படுத்துறதுனால மாட்டுப்பொங்கல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடுவாங்க. நம்மளும் ஏன் மாட்டுப்பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன வயசில் வந்து நம்மளுக்கு வந்து நம்ம அம்மாட்ட குடிச்சு போக அந்த மிச்சம் நம்ம வந்து பசியை ஆத்துறது வந்து இந்த பசுமாட்டோட பால் தான். ஸோ அதனால தான் நம்மளுக்கும் மாட்டிற்கும் வந்து நிறைய தொடர்பு இருக்குன்னு நம்ம வந்து சொல்கிறோம். அதனால அதற்கு நன்றி செலுத்தும் விதமாகவாது அந்த நன்றியை தெரிவிக்கும் விதத்தில் வந்து நீங்கள் வந்து மாடுகளுக்கு வந்து அன்னைக்கு வந்து பொங்கல் வைக்கலாம். ஒரு சில பேர் வந்து காலையிலே பொங்கல் வச்சுட்டு வெளியே எங்கேயாவது போகணுன்னு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து எத்தனை மணிக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒன்பது ஐந்து மணிலேருந்து தொடங்கி பத்து இருபது மணிக்கு வரைக்கும் நீங்கள் வந்து பொங்கல் வைக்கலாம். இல்லை நான் வந்து கொஞ்சம் லேட்டாகி வைக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பதினோரு மணிக்கு தொடங்கி பதினொன்று ஐம்பது மணிக்குள்ளே நீங்கள் வந்து பொங்கல் வச்சு முடிக்கணும். இல்லைங்க இன்னும் வேறு ஏதாச்சும் கொஞ்சம் லேட்டாகிற டைம் இருக்குதா, எனக்கு வந்து வெளியே போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து போயிட்டு வந்த அப்புறம் தான் நான் வந்து பொங்கல் வைக்க முடியும். இல்லை வீட்டில் வந்து சமையல் வேலை நிறைய இருக்குது, அன்றைக்கி வந்து நிறைய சமைத்து மாடுகளுக்கு வந்து நாங்கள் வந்து படையல் போடுவோம், தே சாமி வந்து கும்பிடுவோம், அந்த மாதிரி சொல்கிறவங்க வந்து உங்களுக்கு வந்து என்ன டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒன்று முப்பது மணிலேருந்து ரெண்டு முப்பது மணி வரைக்கும் உங்களுக்கு வந்து டைம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறவங்களுக்கும் சரி, தைப்பொங்கல் முதல் நாள் கொண்டாடுறவங்களுக்கும் சரி நம்ம வந்து டைம் வந்து சொல்லியிருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த நேரம் வந்து கர சரியாக இருக்குதுங்கிறத பார்த்து நீங்கள் வந்து பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த உழவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக கொண்டாடப்படக்கூடிய இந்த தைப்பொங்கலை அனைவருமே ஜாதி மத வேதமின்றி இதை வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து பொதுவாக எல்லாருமே கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள்னே நம்ம வந்து சொல்லலாம். தமிழர்களுக்காக பொதுவாக கொண்டாடப்படுகிறது. அதே மாதிரி நாலாவது நாள் நம்ம வந்து கொண்டாடக்கூடிய பண்டிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு வந்து என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து யார் பெரியவங்க நம்ம வாழ்க்கையில் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இல்லை நம்மளுக்கு வந்து படித்து தந்த ஆசிரியர்கள், இவங்க கிட்டலாம் போயிட்டு நம்ம வந்து குருமார்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கக்கூடிய நாள் தான். முன்னாடி காலத்துலலாம் அவங்க கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்க வீட்டில் பொங்கல் எப்படி பொங்குச்சு இந்த மாதிரிலாம் கேட்பாங்க. இப்போ டெக்னாலஜி வளர வளர அதெல்லாம் மாறிப்போச்சு. எல்லாரும் ஒரு ஃபோன் கால்லே எல்லாம் கேட்டு முடிச்சிருவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நீங்கள் வந்து இந்த கு குருமார்கள் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பெரியவங்கள்ட்டையோ இல்லை உங்களுக்கு தெரிந்த பெரியவங்க கிட்டேயோ நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கலாம். அன்னைக்கு வந்து வியாழக்கிழமை வந்து நம்மளுக்கு வந்து வர்றதுனால வியாழக்கிழமை வந்து குரு பகவானுக்கு உரிய நாள். அதனால உங்களுக்கு வந்து குரு பகவானோட ஆசியும் வந்து மிகுதியாக கிடைக்கும். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து நந்தி பகவானை வந்து போய் கும்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் வந்து கிடைக்கும். குருவோட அருளும் கிடைக்கும், பெரியவங்களோட அருளும் வந்து கிடைக்கும். மாட்டு பொங்கல் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து மாடுகளுக்கு வந்து உணவுகள் கூட தானமாக கொடுக்கலாம். அது வந்து நம்ம வந்து சொல்ல மறந்துட்டோம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து நேரங்களும் என்னென்ன செய்யணும்னு சொல்லியும் போட்டிருக்குது. ஸோ வந்து எல்லாரும் புத்தாடைகள் அணிந்து தைப்பொங்கலை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.